இன்றைய முக்கிய நிகழ்வுகள். மார்ச் 1ஆம் தேதி புதுச்சேரி வருகிறார் பிரதமர் மோடி, சபாநாயகர் செல்வம் தகவல். தனியார் மதுபான கடையில் கலால் துறையினர் திடீர் ஆய்வு. காதலர் தினத்தையொட்டி சிறப்பு சலுகை அறிவித்த நிலையில் நடவடிக்கை. சட்டமன்றத்தை முற்றுகையிட முயன்ற வாரிசுதாரர்கள் கைது, போலீசாருடன் தள்ளுமுள்ளு. புதுச்சேரி சட்டப்பேரவை வருகின்ற 12ஆம் தேதி கூட உள்ள நிலையில் பேரவை நடக்கும் அரங்கத்தை சபாநாயகர் செல்வம் ஆய்வு செய்தார். தொடர்ந்து வருகின்ற மார்ச் 1ஆம் தேதி அன்று பிரதமர் நரேந்திர மோடி புதுச்சேரி வருவது உறுதியாகி உள்ளதாக தகவல் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி மாநிலத்திற்கு சட்டப்பேரவை தேர்தல் விரைவில் நடக்க இருப்பதால் இந்த ஆண்டிற்கான முழு பட்ஜெட் தாக்கல் செய்ய முடியாது. அதனால் 5 மாத செலவினங்களுக்கான இடைக்கால பட்ஜெட்டை வருகிற 12ஆம் தேதி நடைபெறவுள்ள சட்டமன்ற கூட்டத்தொடரில் முதலமைச்சர் ரங்கசாமி தாக்கல் செய்ய உள்ளார். இதனால் சட்டப்பேரவையில் கூட்டம் நடைபெறவுள்ள அரங்கை சபாநாயகர் செல்வம் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அப்போது வருகின்ற மார்ச் 1ஆம் தேதி அன்று பிரதமர் மோடி புதுச்சேரி வருவது உறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும் லாஸ்பேட்டை மைதானத்தில் நடைபெறும் நிகழ்ச்சியில் பல்வேறு நலத்திட்டங்களை பிரதமர் அறிவிக்க உள்ளதாக சபாநாயகர் செல்வம் தகவல் தெரிவித்துள்ளார். ஏற்கனவே பிரதமர் மோடி இந்த மாதம் 11ஆம் தேதி புதுச்சேரி வருவதாக மாநில தலைமை தெரிவித்தது. பின்னர் 16ஆம் தேதிக்கு பிரதமர் வருகை மாற்றப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியது. ஆனால் சில காரணங்களால் பிரதமர் வருவது ஒத்திவைக்கப்பட்டது. இதனிடையே வருகின்ற 14ஆம் தேதி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் நகராட்சி திடலில் நடக்கும் கூட்டத்திற்கு வருகிறார். அவர் வந்து சென்ற பின்னர் பிரதமர் புதுச்சேரி வருவார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவர் வருகையை சபாநாயகர் செல்வம் உறுதி செய்துள்ளார். மேலும் அடுத்த தேர்தலிலும் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி தொடர உள்ள நிலையில் பிரதமர் புதுச்சேரிக்கு வரும்போது இந்திரா காந்தி விளையாட்டு அரங்கில் செயற்கை ஓடுதள பாதையை திறந்து வைத்தல், விளையாட்டு வீரர்களுக்கான நீச்சல் குளம் திறந்து வைத்தல் மற்றும் பல்வேறு உட்கட்டமைப்பு திட்டங்களை துவக்கி வைக்கும் விழாக்களில் கலந்து கொள்வார் என தெரிகிறது. புதுச்சேரி நகராட்சியில் 123 வாரிசுதாரர்கள் பணி வழங்கப்படும் என முதலமைச்சர் அறிவித்தும் இதுவரை பணி வழங்காததை கண்டித்து 100க்கும் மேற்பட்ட வாரிசுதாரர்கள் சட்டப்பேரவை முற்றுகையிட வந்தபோது போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தியதால் லேசான தள்ளுமுள்ளு ஏற்பட்டு அனைவரும் கைது செய்யப்பட்டனர். புதுச்சேரி நகராட்சியில் பணியின் போது உயிரிழந்த ஊழியர்களின் வாரிசுதாரர்கள் 189 பேருக்கு பணி வழங்க வேண்டும் என வாரிசுதாரர் நலச்சங்கம் கோரிக்கை விடுத்திருந்தது. இதில் 123 காலி பணியிடங்கள் முதலில் நிரப்பப்படும் எனவும் மீதமுள்ளவர்களுக்கு அடுத்த கட்டமாக பணி வழங்கப்படும் என முதலமைச்சர் ரங்கசாமி கடந்த 2024ஆம் ஆண்டு பட்ஜெட் கூட்டத்தொடரில் அறிவித்திருந்தார். அதன்படி 2 வருடங்களாகியும் இதுவரை வாரிசுதாரர்களுக்கு பணி வழங்காததை கண்டித்து 100க்கும் மேற்பட்டோர் சுய்பிரேன் வீதியில் உள்ள நகராட்சி தலைமை அலுவலகத்திலிருந்து ஊர்வலமாக புறப்பட்டு சட்டப்பேரவை முற்றுகையிட சென்றனர். அப்போது பாரதி பூங்கா அருகே பேரணியாக வந்தவர்களை போலீசார் தடுப்புகள் அமைத்து தடுத்து நிறுத்தினர். இதனால் வாரிசுதாரர்கள் தேர்தல் விதிமுறைகள் அமல்படுத்துவதற்கு முன்னர் முதற்கட்டமாக 123 பேருக்கு கருணை அடிப்படையில் முதலமைச்சர் அறிவித்தது போல் பணி வழங்கிட வேண்டும் என கோரி கைகளில் பதாகைகளை ஏந்தி கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து சட்டப்பேரவை நோக்கி செல்ல தடுப்புகளை தாண்டி செல்ல முற்பட்ட போது போலீசாருக்கும் வாரிசுதாரர்களுக்கும் இடையே லேசான தள்ளுமுள்ளு ஏற்பட்டதை அடுத்து அனைவரையும் போலீசார் கைது செய்து அழைத்து சென்றனர். புதுச்சேரியில் காதலர் தினத்தை முன்னிட்டு விதிகளுக்கு எதிராக ஆஃபர் அறிவித்த தனியார் மதுபான கடையில் கலால் துறையினர் திடீர் ஆய்வு மேற்கொண்டனர். புதுச்சேரி மாநிலம் சுற்றுலா தலத்தில் முதன்மையாக விளங்குவதால் தினமும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் இங்கு வந்து செல்கின்றனர். மேலும் தொடர் விடுமுறை பண்டிகை காலங்களில் எண்ணற்ற சுற்றுலா பயணிகள் புதுச்சேரிக்கு குவிந்து விடுகின்றனர். இந்நிலையில் 2026ஆம் ஆண்டு புத்தாண்டை தொடர்ந்து பொங்கல் பண்டிகை முடிந்துள்ளது. அதற்குள்ளாக இந்த மாதம் காதலர் தினம் வரவுள்ளது. இதனை கொண்டாடும் வகையில் நட்சத்திர விடுதிகளில் ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. புதுச்சேரியில் பிரான்ஸ் போன்ற வெளிநாடுகளின் மதுபானங்கள் குறைந்த விலையில் தரமானதாக கிடைப்பதால் பல்வேறு நாடுகள் மாநிலங்களிலிருந்து சுற்றுலா பயணிகள் வந்து விடுதியில் தங்கி மது அருந்திவிட்டு செல்கின்றனர். இதனால் மதுபான கடைகளுக்கிடையே பல்வேறு போட்டிகள் நிலவி வருகிறது. ஒரு மதுபான கடைகள் உள்ள இடத்தின் அருகிலேயே மற்றொரு மதுபான கடைகளை திறக்கின்றன. தற்போது காதலர் தினத்தை முன்னிட்டு காதலர்களை வரவேற்கும் விதமாக சில மதுபான கடைகளில் புதிய ஆஃபர்களை கடை நிர்வாகம் அறிவித்துள்ளது. இந்நிலையில் இது குறித்து தகவல் அறிந்த கலால்துறை தாசில்தார் ராஜேஷ் கண்ணா இரவு திடீரென புதிய ஆஃபரை அறிவித்த கருவடிக்குப்பம் பகுதியில் உள்ள தனியார் மதுபான கடைகளில் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது ஒன்று வாங்கினால் மற்றொன்று இலவசம் என ஆஃபர் விலையில் மதுபானங்கள் விற்பனை செய்து வந்தது தெரிய வந்தது. இது கலால் விதிகளுக்கு எதிரானது எனவும் மதுபானங்களை ஆஃபர் விலையில் கொடுக்கக்கூடாது எனவும் அவ்வாறு கொடுத்தால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என கடை உரிமையாளர்களுக்கு எச்சரிக்கை விடுத்தார். மேலும் அந்த கடைக்கு விளக்கம் கேட்டு நோட்டீஸ் வழங்கப்படும் அதிகாரிகள் தெரிவித்தனர். இதனால் கடை நிர்வாகம் தாங்கள் அறிவித்த ஆஃபர்களை வாபஸ் பெற்றது. கலால் துறை அதிகாரிகளின் இந்த திடீர் ஆய்வால் மதுபான கடை உரிமையாளர்கள் கலக்கமடைந்துள்ளனர். வில்லியனூர் தொகுதியில் சுகாதார பிரச்சினைகள் LJK தலைவர் ஆய்வு. புதுச்சேரி வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட ஆத்து வாய்க்கால்பட்டு கிராமத்தில் நிலவி வரும் மோசமான சுகாதார சூழ்நிலை குறித்து தகவல் அறிந்த லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவர்கள் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். ஆய்வின் போது அப்பகுதி முழுவதும் குப்பைகள் தேக்கம், கால்வாய்கள் அடைப்பு, கொசு தொல்லை மற்றும் துர்நாற்றம் காரணமாக பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டு வருவது கண்டறியப்பட்டது. நீண்ட நாட்களாக இந்த பிரச்சினைகளால் அவதிப்பட்டு வரும் மக்கள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து பகுதியை சுகாதார ரீதியாக மேம்படுத்த வேண்டும் என தலைவரிடம் கோரிக்கை வைத்தனர். இதற்கு பதிலளித்த LJK தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் உடனடியாக எடுத்துரைத்து இப்பகுதிக்கான நிரந்தர தீர்வுகளுக்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என பொதுமக்களிடம் உறுதியளித்தார். இந்த ஆய்வின் போது கட்சி நிர்வாகிகள் மற்றும் அப்பகுதி மக்கள் பலர் கலந்து கொண்டனர். உடன் LJK பொதுச் செயலாளர் ரமேஷ் உடனிருந்தார். வில்லியனூரில் ரூபாய் 36 லட்சத்தில் மேம்பாட்டு பணிகள் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார். புதுவை பொதுப்பணித்துறை பொது சுகாதார கோட்டத்தின் குடிநீர் பிரிவு மூலம் ஒதியம்பட்டு மற்றும் we. Manaveli கிராமங்களில் தலா ரூபாய் 11 லட்சத்தில் 2 கிராமங்களில் உள்ள நீர் உந்து நிலைய வளாகத்தில் புதிய குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கப்பட உள்ளது. மேலும் வசந்தம் நகர் விரிவாக்கம், திருக்காமேஸ்வரர் நகர் விரிவாக்கம் பகுதியில் உள்ள அருணாச்சலம் நகரில் ரூபாய் 13,90,000 புதிய சாலை அமைக்கும் பணி, தில்லை நகர் VIP garden பகுதியில் உள்ள குறுக்கு தெருக்களில் ரூபாய் 8,20,000 புதிய சிமெண்ட் சாலை அமைக்கும் பணி என மொத்தம் ரூபாய் 35,90,000 மேம்பாட்டு பணிகள் மேற்கொள்ளப்படுகிறது. இந்த பணிகளுக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி இன்று காலை நடைபெற்றது. தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து ஆதிதிராவிட நலத்துறை மூலம் 16 பயனாளிகளுக்கு ரூபாய் 1.40 லட்சத்தில் தொடர் நோய் நிதி உதவிக்கான அடையாள அட்டையை பயனாளிகளிடம் வழங்கினார். நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை பொது சுகாதார கோட்ட செயற்பொறியாளர் பக்தவத்சலம், உதவி பொறியாளர் பீனா ராணி, கொம்யூன் பஞ்சாயத்து உதவி பொறியாளர் சத்யநாராயணா, குடிநீர் பிரிவு இளநிலை பொறியாளர் திருவேங்கிடம் உட்பட ஊர் முக்கியஸ்தர்கள், திமுக பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர். puducherry சுற்றியுள்ள நெடுஞ்சாலை பகுதிகளில் விதிகளுக்கு புறம்பாக குறைந்த இடைவெளியில் இயங்கும் 3 சுங்கச்சாவடிகளை உடனடியாக அகற்றக் கோரி அனைத்து வாகன உரிமையாளர்கள், ஓட்டுநர் சங்கம் மற்றும் சமூக அமைப்பினர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட வந்த நிலையில் போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தினர். விழுப்புரம் நாகப்பட்டினம் தேசிய நெடுஞ்சாலை சமீபத்தில் திறக்கப்பட்டது. இந்த சாலையானது சுமார் 30 கிலோமீட்டர் வரை puducherry வழியாக செல்கிறது. இதில் puducherry எல்லைப் பகுதியான விழுப்புரம் மாவட்டம் கெங்கரம்பாளையத்தில் உள்ள ஒரு சுங்கச்சாவடியும் அடுத்த 20 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள puducherry மாநில சேலியமேடு பகுதியிலும், அதேபோல் puducherry திண்டிவனம் சாலை மொரட்டாண்டி பகுதியில் ஒரு சுங்கச்சாவடி அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தேசிய நெடுஞ்சாலை கட்டண விதியின்படி ஒரே திசையில் செல்லும் தேசிய நெடுஞ்சாலை 2 சுங்கச்சாவடிகள் இடையே குறைந்தபட்சம் 60 கிலோமீட்டர் இடைவெளி இருக்க வேண்டும். ஆனால் புதுச்சேரியை சுற்றியுள்ள இந்த 3 சுங்கச்சாவடிகளிலும் மிக குறைந்த இடைவெளியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ளது என்றும், இதனால் puducherry வாகன ஓட்டிகள் மிகவும் சிரமத்திற்குள்ளாகியுள்ளனர் என கூறி தொடர்ந்து பல்வேறு தரப்பினர் சுங்கச்சாவடி அருகே அவ்வப்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இதனிடையே சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட சுங்கச்சாவடிகளை உடனடியாக அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என puducherry மாநில அனைத்து மோட்டார் வாகன உரிமையாளர்கள் ஓட்டுநர் நலச்சங்கம் மற்றும் சமூக அமைப்புகளைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்டோர் வழுதாவூர் சாலையில் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட சென்ற போது போலீசார் தடுப்புகள் அமைத்து அவர்களை தடுத்தனர். இதனால் முற்றுகையிட வந்தவர்கள் கோஷங்கள் எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டி லட்சிய ஜனநாயக கட்சி நிறுவன தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் டிஐஜியிடம் மனு. புதுச்சேரியில் நாளுக்கு நாள் போக்குவரத்து நெரிசல் அதிகரித்து வரும் நிலையில் போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்த பல்வேறு முக்கிய சாலைகளை ஒரு வழி பாதையாக மாற்ற வேண்டும், சாலைகளின் நடுவே நிரந்தர தடுப்புகள் அமைக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை நடைமுறைப்படுத்த கோரி லட்சிய ஜனநாயக கட்சி நிறுவன தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் puducherry DIG சத்யசுந்தரத்தை காவல்துறை தலைமை அலகத்தில் நேரில் சந்தித்து மனு அளித்தார். பொதுமக்களிடமிருந்த போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்த வேண்டும் என கோரி லட்சிய ஜனநாயக கட்சி மற்றும் தேசிய மக்கள் மன்றத்திற்கு பல்வேறு கடிதங்கள் வந்த நிலையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். பிள்ளையார்குப்பம் அருள்மிகு ஸ்ரீ கூத்தாண்டவர் திருக்கோவிலில் சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜி சரவணகுமார் ஆய்வு மேற்கொண்டு விரைந்து பணியை முடிக்குமாறு கேட்டுக்கொண்டார். புதுச்சேரி மாநிலத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற பரிகாரம் ஸ்தலமாக விளங்கும் பிள்ளையார்குப்பம் அருள்மிகு ஸ்ரீ கூத்தாண்டவர் திருக்கோவில் திருப்பணிக்காக பூமி பூஜை விழா கடந்த ஜூன் மாதம் 8ஆம் தேதி சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜே சரவணகுமார் தலைமையில் நடைபெற்றது. சங்கராபரணி ஆற்றின் கரையில் அமைந்துள்ள இந்த திருக்கோவில் பல நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. ஸ்வயம்புவாக கங்கை நதியினும் புண்ணிய நதியான சங்கராபரணி நதியில் கிடைக்கப்பெற்று பிள்ளையார்குப்பம் கிராமத்தில் கோவில் கொண்டு அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ கூத்தாண்டவர் சுவாமி முதன்முறையாக ஜூன் 5ஆம் தேதி காலை 10:30 மணிக்கு பாலஸ்தாபனம் செய்யப்பட்டார். இத்திருக்கோவிலின் பூமி பூஜை கடந்த ஜூன் மாதம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கடந்த ஆகஸ்ட் மாதம் இறுதியில் வாசக்கால் வைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து முக்கிய நிகழ்வாக ஆலயத்திற்கு தளம் அமைக்கும் பணி அக்டோபர் 2ஆம் தேதி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் சாஜே சரவணகுமார் கலந்து கொண்டு தளம் பூஜை செய்து பணியை தொடங்கி வைத்தார். இந்நிலையில் நேற்று சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜே சரவணகுமார் வருகின்ற மார்ச் 8ஆம் தேதி கூத்தாண்டவர் கோவிலில் கும்பாபிஷேகம் நடைபெறவுள்ள நிலையில் அதன் பணிகள் எவ்வாறு நடைபெறுகிறது என்பது குறித்து திடீர் ஆய்வு மேற்கொண்டு பணிகளை விரைந்து முடிக்க வேண்டுகோள் விடுத்தார். மேலும் கும்பாபிஷேக விழாவில் மத்திய அமைச்சர், புதுச்சேரி முதல்வர் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொள்ள இருப்பதாக சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜே சரவணகுமார் தெரிவித்துள்ளார். இந்திரா நகர் தொகுதியில் 50க்கும் மேற்பட்ட மகளிர் LJK கட்சியில் இணைவு. புதுச்சேரி இந்திரா நகர் தொகுதியைச் சேர்ந்த 50க்கும் மேற்பட்ட மகளிர்கள் லட்சிய ஜனநாயக கட்சியின் மண்டல பொறுப்பாளர் ராபர்ட் அவர்களின் ஏற்பாட்டில் கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவர்களின் முன்னிலையில் கட்சியில் இணைந்தனர். இணைவு நிகழ்வில் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவர்கள் புதிய உறுப்பினர்களுக்கு கட்சியின் துண்டு அணிவித்து வரவேற்பு அளித்து வாழ்த்தினார். உடன் பரப்புரை பொதுச் செயலாளர் நடிகர் தாடி பாலாஜி.
தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக வானூர் சட்டமன்ற நிர்வாகிகளுக்கு நியமன ஆணை வழங்கும் கூட்டம் கண்டமங்கலம் தனியார் திருமண நிலையத்தில் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பில் வேல்முருகன் அவர்களின் ஆணைக்கிணங்க வானூர் சட்டமன்ற தொகுதி செயலாளர் மணிகண்டன் ஏற்பாட்டில் மண்டல பொறுப்பாளரும் மாநிலங்கள் அமைப்பு உறுப்பினருமான ஆனந்த் அவர்கள் தலைமையில் கண்டமங்கலம் தனியார் திருமண நிலையத்தில் வானூர் சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகளுக்கு நியமன ஆணை கடிதம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் வானூர் சட்டமன்ற தொகுதி தலைவர் சிலம்பரசன், தொகுதி பொருளாளர் வழக்கறிஞர் வெற்றிவேல், துணை செயலாளர் பசுபதி, விமல்ராஜ், அறிவழகன் உள்ளிட்ட கட்சி பொறுப்பு நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் வரும் சட்டமன்ற தேர்தலில் நமது பொறுப்பாளர்கள் கூட்டணி கட்சிக்காகவோ சிறந்து விளங்கிட தேர்தல் பணிகளை செய்து முடிக்க வேண்டும். மீண்டும் நமது தலைவர் வழிகாட்டுதலின் பெயரில் எடுக்கப்படும் அனைத்து முடிவுகளுக்கும் ஒருமித்த கருத்தோடு ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என முடிவு செய்யப்பட்டது. முடிவில் இளம் வழுதி நன்றி உரை வழங்கினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வெற்றிவேல் செய்திருந்தார். எல்கேஜி தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டினை சந்தித்து நன்றி தெரிவித்த மாவட்ட தொண்டரணி தலைவர் மதன். லட்சிய ஜனநாயக கட்சியின் புதுச்சேரி மாவட்ட தொண்டரணி தலைவராக பொறுப்பேற்றுள்ள நெல்லித்தோப்பு தொகுதியைச் சேர்ந்த மதன் கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவர்களை ஆதரவாளர்களுடன் நேரில் சந்தித்தார். இந்த சந்திப்பின் போது புதிய பொறுப்பை வழங்கியதற்காக நன்றி தெரிவித்த அவர் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து பூங்கொத்து வழங்கி மரியாதை செலுத்தினார். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். மார்ச் 1ஆம் தேதி புதுச்சேரி வருகிறார் பிரதமர் மோடி, சபாநாயகர் செல்வம் தகவல். தனியார் மதுபான கடையில் கலால் துறையினர் திடீர் ஆய்வு. காதலர் தினத்தையொட்டி சிறப்பு சலுகை அறிவித்த நிலையில் நடவடிக்கை. சட்டமன்றத்தை முற்றுகையிட முயன்ற வாரிசுதாரர்கள் கைது, போலீசாருடன் தள்ளுமுள்ளு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.